ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Thirukumaran online shopping. சீக்கிரமாக வந்து லைவ்ல ஜாயின் பண்ணுங்க மேம். கட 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 வாங்க. Two hundred membership, two hundred likes two hundred membership, two hundred likes. சீக்கிரமாக வந்து லைவ்ல ஜாயின் பண்ணுங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன். எல்லாருமே ரிப்பீட் எப்போ மேம் கிடைக்கும் அப்படின்னு கேட்டது, ஒரு மேனுஃபேக்சரிங் ரேட்டில் இன்னைக்கு யாருமே இது வரைக்கும் யூடியூப் லைவ்லேயே யாருமே கொடுக்க முடியாத ரேட்டில் லிலன் காட்டன் சாரீஸ். சீரியஸாக சொல்கிறேங்க, இந்த ப்ரைஸு ப்ரைஸை கூட விட்டுருங்க. சிங்கிள் பீஸ் எடுத்தால் கூட all over India free shipping நம்மளால மட்டும்தான் தர முடியும். இன்னைய சாரீ அடித்தூளான கலெக்ஷன். சீக்கிரமாக வந்து ஜாயின் பண்ணுங்க, அப்பதான் கலெக்ஷன் பார்க்க முடியும். சீக்கிரமா வாங்க. எல்லா சாரியுமே with blouse ma'am. Linen cotton saree collection தான் இன்னைக்கு பார்க்க போறோம். சூப்பரான ப்ரைஸ்ல பார்க்க போறோம். சீக்கிரமா வாங்க. கட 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 கடன்னு வந்து ஜாயின் பண்ணுங்க ma'am. Two hundred membership, two hundred likes. சீக்கிரமா டக்கு டக்குன்னு வாங்க. ஹாய் மேம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹாய் ஹாய், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் சாப்பிட்டாச்சா? சீக்கிரமா வந்து ஜாயின் பண்ணுங்க sister. Two hundred membership, two hundred likes. சீக்கிரமா வந்து ஜாயின் பண்ணுங்க. அல்டிமேட்டான கலெக்ஷன், அல்டிமேட்டான கலெக்ஷன். சீரியஸாக இந்த மாதிரி மேனுஃபேக்சரிங் ரேட்டில் ஆல்ரெடி நான் தீபாவளிக்கு இந்த கலெக்ஷன் கொண்டு வந்தேன். நிறைய பேர் எப்போ மேம் வேணும், அதாவது ஒரு சாரீ கூட மீறலைங்க, ஒரு ஒரு சாரீ கூட மீறல, அந்த அளவுக்கு சேலான சாரீ. சீக்கிரமா வாங்க, கலெக்ஷன் பார்க்கலாம். டக்கு டக்குன்னு வாங்க மேம், சீக்கிரமா வாங்க. Thirukumaran online shopping பக்கத்துல யாருக்கெல்லாம் ரெட் கலர் பட்டன் இருக்கோ டக்குன்னு டச் பண்ணி சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க மேம். சூப்பரான லிலன் காட்டன் சாரீஸ் சூப்பரான பிரைஸ்ல கொடுக்க போறோம். சீக்கிரமா வாங்க மேம். டூ ஹண்ட்ரட் மெம்பர்ஷிப் லைவ்ல வந்து உடனே ஜாயின் பண்ணுங்க. டக்கு டக்குன்னு வாங்க மேம். டூ ஹண்ட்ரட் லைக்ஸ் கொடுத்துருங்க. வீடியோஸை டபுள் டாப் பண்ணீங்கன்னா லைக்ஸ் விழுந்துரும். டூ ஹண்ட்ரட் லைக்ஸ் கொடுத்துருங்க. கட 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 கடன் வாங்க. இது வரைக்கும் யாருமே தர முடியாத உற்பத்தி விலைக்கு சாரி தரோம். மேனுஃபேக்சரிங் ரேட்டு. சிங்கிள் பீஸ் எடுத்தாலும் all over India free shipping. இந்த இப்போ நான் ஷோ பண்ணுற சாரீஸே பார்த்தீங்கன்னா அறுநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு சேல் பண்ணுற ஒரு சாரீ இன்னைக்கு மேனுஃபேக்சரிங் ரேட்ல தரோம். சிங்கிள் பீஸ் எடுத்தா கூட all over India free shipping. சீக்கிரமா வந்து ஜாயின் பண்ணுங்கம்மா. கட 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 கடன் வாங்க. Two hundred membership, two hundred membership லைவ்ல வந்து ஜாயின் பண்ணுங்க. டூ ஹண்ட்ரட் லைக்ஸ் கொடுத்துருங்க. டக்கு டக்குன்னு வாங்கம்மா, சீக்கிரமா. இது வரைக்கும் யாருமே தர முடியாத விலைக்கு தர போறோம், மிஸ் பண்ணிடாதீங்க. சீக்கிரமா வந்து ஜாயின் பண்ணுங்க. கலெக்ஷன் பார்க்கலாமா? டூ ஹண்ட்ரட் லைக்ஸ் வந்தாதான் பிரைஸ் சொல்லுவேன். கட்டுடா. சாரி நம்பர் ஒன்னுமா. சாரி நம்பர் ஒன்னு சூப்பரான ஒரு லிலன் காட்டன் சாரீஸ். ரொம்ப லைட் வெயிட் சாரீ. சாரீ வேற லெவலில் இருக்கும். மெட்டீரியல் சாஃப்டாக இருக்கும். மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு டிஜிட்டல் பேட்டர்னில் சாரீ ஃபுல்லாகவுமே இந்த மாதிரி ஃப்ளவர் பேட்டர்னும் வரும். அதில் இந்த மாதிரி ஜரி லைன்ஸ் உள்ளதும் வரும், ஜரி லைன்ஸ் இல்லாததும் வரும். வேணுங்கிறவங்க எந்த மாதிரி பேட்டர்ன் வேணுமோ எடுத்துக்கலாம். எப்படி இருக்குது சாரீ பாருங்க, எப்படி இருக்குது சாரீ? சூப்பரான கலெக்ஷன் வித் பிளவுஸோட.
சாரீ நம்பர் ஒன்று இங்கே பாருங்க. இதுதான் சாரியோட ஃபுல் பேட்டர்ன். ஓகேவா? சாரியோட ஃபுல் பேட்டர்ன் இதுதான். அவ்வளோ சாஃப்ட். ஓகேவா? ஆஃபீஸ் வேர், டீச்சர்ஸ் வேர் நீங்கள் தாராளமாக வேர் பண்ணிக்கலாம். ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கணுனாலும் தாராளமாக கொடுக்கலாம். இதுக்கு வந்து கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு. இதுதான் ப்ளவுஸு. கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வரும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். கடகட கடகடன்னு வந்து லைவ்ல ஜாயின் பண்ணுங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன். டூ ஹண்ட்ரட் லைக்ஸ் வந்தாதாம்மா ப்ரைஸ் சொல்லுவேன். சீக்கிரமாக டூ ஹண்ட்ரட் லைக்ஸ் வந்துருங்க. கடகட கடகடன்னு வாங்க. சூப்பரான கலெக்ஷன், அடிதூளான கலெக்ஷன். சீக்கிரமா வாங்க. இதுதான் தலைப்புமா. ஓகேவா? இதுதான் தலைப்பு. சீக்கிரமா வந்து ஜாயின் பண்ணுங்க. சாரி நம்பர் ஒன்னுமா. அடுத்தது சாரி நம்பர் ரெண்டு. நம்பர் தெரியற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் டக்கு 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 டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கங்க. மேனுஃபேக்சரிங் ரேட்ல தரோம். இது வரைக்கும் யூடியூப் லைவ்லயே யாருமே கொடுக்க முடியாத பிரைஸ். சிங்கிள் பீஸ் எடுத்தா கூட போதும் மேம். ஒரே ஒரு சாரி எடுத்தாலும் சரி, ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ ஷிப்பிங்கோட தரோம். லிமிட்டட் ஸ்டாக்கு. ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கீழே புக்கிங் நம்பர் பின் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா? இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் கால் பண்ணி ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணுங்க. உங்க ஆர்டர் கன்ஃபார்ம்னு ஒரு ஸ்டிக்கர் வந்துட்டுனா பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ள பேமெண்ட் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டும் அட்ரஸும் உடனே அனுப்பணும் மேம். ஓகேவா? சாரி நம்பர் ரெண்டுமா. நம்பர் தெரியிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட். சாரி நம்பர் ரெண்டு. ப்ரைஸ் வேணும்னா சீக்கிரமா டூ ஹண்ட்ரட் லைக்ஸ் கொடுங்க மேம். வீடியோஸை டபுள் டாப் பண்ணீங்கன்னா லைக்ஸ் வந்துடும். சீக்கிரமா டூ ஹண்ட்ரட் லைக்ஸ் கொடுங்க. சாரி நம்பர் ரெண்டுமா. நம்பர் தெரியிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட். சாரி நம்பர் ரெண்டு. மேனுஃபேக்சரிங் ரேட்ல கொடுக்குறோம் மேம். மேனுஃபேக்சரிங் ரேட்ல கொடுக்குறோம். சாரி நம்பர் மூணுமா. சாரி நம்பர் மூணு. ஒரே ஒரு சாரி எடுத்தாலும் சரிம்மா, சிங்கிள் பீஸ் எடுத்தாலும் சரி, ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்குறோம். சாரி நம்பர் மூணுமா. நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். சாரி நம்பர் மூணுமா. கட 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 கடன்னு வாங்க. Thirukumaran online shopping பக்கத்துல யாருக்கெல்லாம் ரெட் கலர் பட்டன் இருக்கோ டக்கு டக்குன்னு டச் பண்ணி சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மேம். சாரி நம்பர் நாலுமா. சாரி நம்பர் நாலு. நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். சாரி நம்பர் நாலுமா. அடுத்தது சாரி நம்பர் அஞ்சுமா. சாரி நம்பர் அஞ்சு. நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். சாரி நம்பர் அஞ்சுமா. ரேட் சொல்லிடலாமா? ரேட் சொல்லிடலாமா? சீக்கிரமா வாங்க. டூ ஹண்ட்ரட் லைக்ஸ் கொடுத்துருங்க மேம். சாரி நம்பர் ஆறுமா. சாரி நம்பர் ஆறு. நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். மேம் எல்லாத்துக்கும் ப்ளவுஸ் காட்ட முடியாது மேம். ஏன்னா எல்லாத்துக்கும் ப்ளவுஸ் காட்டிட்டு இருந்தா இன்னைக்கு ஃபுல்லாக இந்த லைவ் தான் போயிட்டு இருக்கணும். அவ்வளோ சாரீஸ் இருக்கு. எல்லாத்துக்குமே ப்ளவுஸ் வரும். ஓகேவா? எல்லாத்துக்குமே ப்ளவுஸ் உண்டு. சாரி நம்பர் ஏழுமா. சாரி நம்பர் ஏழு. நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். சாரி நம்பர் ஏழுமா. நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன்ல WhatsApp group லிங்க் இருக்கு, அதை டச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. சாரி நம்பர் எட்டுமா.
சாரி நம்பர் எட்டு, நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். சாரி நம்பர் எட்டு, பியூர் லிலன் காட்டன் சாரீஸ். டக்கு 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 டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது வரைக்குமே யூடியூப் லைவ்ல யாருமே தர முடியாத ரேட்டை தரோம். அது மட்டும் இல்லைங்க, ஒரே ஒரு சாரி எடுத்தா கூட போதும். ஒரு சாரி எடுத்தாலும் all over India free shipping. யாரால தர முடியும்? நம்மளால மட்டும்தான் முடியும். அதனால மிஸ் பண்ணிடாதீங்க. சாரி நம்பர் எட்டுமா, நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். அடுத்தது சாரி நம்பர் ஒன்பதுமா. சாரி நம்பர் ஒன்பது, நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். சாரி நம்பர் ஒன்பதுமா. டக்கு டக்குன்னு வாங்க மேம். Thirukumaran online shopping பக்கத்துல யாருக்கெல்லாம் ரெட் கலர் பட்டன் இருக்கோ டக்கு டக்குன்னு டச் பண்ணி சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சாரி நம்பர் பத்துமா. சாரி நம்பர் பத்து, நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். அடுத்தது சாரி நம்பர் பன்னெண்டுமா. சி சாரி சாரி நம்பர் பதினொன்னுமா. சாரி நம்பர் பதினொன்று, நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். பிரைஸ் சொல்லிடலாமா? பிரைஸ் சொல்லிடலாமா? முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு ரூபா. முன்னூத்தி அறுபத்தஞ்சு ரூபா single piece, all over India free shipping. டக்கு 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 டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக்கிங் எடுத்துங்க மேம். சாரி நம்பர் பன்னெண்டுமா. சாரி நம்பர் பன்னெண்டு, முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு ரூபாய் single piece, all over India free shipping. யாராலுமே இந்த பிரைஸ் தர முடியாது, மிஸ் பண்ணிடாதீங்க. சாரி நம்பர் பதிமூணுமா. சாரி நம்பர் பதிமூணு, நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். அடுத்தது சாரி நம்பர் பதினாலுமா. ஒவ்வொரு டிசைன்ஸும் வேற லெவலுங்க. சாரி நம்பர் பதினாலு, நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். அடுத்தது சாரி நம்பர் பதினஞ்சுமா, கிரே கலர். சாரி நம்பர் பதினஞ்சு, நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். சாரி நம்பர் பதினாறுமா. சாரி நம்பர் பதினாறு. சாரி நம்பர் பதினேழு, முன்னூத்தி அறுபத்தஞ்சு ரூபாய் single piece, all over India free shipping ma'am. ஒரே ஒரு சாரி எடுத்தாலும் சரி, முன்னூத்தி அறுபத்தஞ்சு ரூபாய் சாரிக்கான பிரைஸ் மட்டும் பே பண்ணா போதும். ஆல் ஓவர் இந்தியா, இந்தியாவில் எந்த மூலையில இருந்தாலும் ஃப்ரீ ஷிப்பிங் தான். யாரால தர முடியும்? நம்மளால மட்டும்தான் முடியும். டக்கு டக்குன்னு வாங்க மேம். Thirukumaran online shopping பக்கத்துல யாருக்கெல்லாம் ரெட் கலர் பட்டன் இருக்கோ டக்கு டக்குன்னு டச் பண்ணி சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு மேனுஃபேக்சரிங் ரேட்ல தரோம். எப்படி? உற்பத்தி விலைக்கே தரோம். முன்னூத்தி அறுபத்தஞ்சு ரூபாய் single piece, all over India free shipping ma'am. Saree number பதினேழுமா. Sorry number பதினேழு. சாரி நம்பர் பதினெட்டுமா. சாரி நம்பர் பதினெட்டு, நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். சாரி நம்பர் பத்தொன்பதுமா. சாரி நம்பர் பத்தொன்பது, நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். சாரி நம்பர் இருபதுமா. சாரி நம்பர் இருபது, நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். சாரி நம்பர் இருபத்தி ஒண்ணுமா. சாரி நம்பர் இருபத்தி ஒன்னு, நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். சாரி நம்பர் இருபத்தி ரெண்டுமா. சாரி நம்பர் இருபத்தி ரெண்டு, நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். சாரி நம்பர் இருபத்தி ரெண்டு. சாரி நம்பர் இருபத்தி மூணுமா. ஒவ்வொரு கலெக்ஷனும் வேற லெவல் சிஸ்டர். சாரி நம்பர் இருபத்தி மூணு, இதெல்லாம் அவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. சாரி நம்பர் இருபத்தி மூணு ma'am, linen cotton sarees, linen cotton sarees இது வரைக்கும் யாருமே தர முடியாத ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோம். முன்னூத்தி அறுபத்தஞ்சு ரூபாய். சிங்கிள் பீஸ் எடுத்தாலும் all over India free shipping ma'am. Saree number இருபத்தி நாலுமா.
சாரி நம்பர் இருபத்தி நாலு நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். சாரி நம்பர் இருபத்தி அஞ்சுமா. சாரி நம்பர் இருபத்தி அஞ்சு நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். சாரி நம்பர் இருபத்தி ஆறுமா. சாரி நம்பர் இருபத்தி ஆறு. சாரி நம்பர் இருபத்தி ஏழு. கலெக்ஷன் எப்படி இருக்கு? டக்குன்னு சொல்லுங்க, கலெக்ஷன் எப்படி இருக்கு? சாரி நம்பர் இருபத்தி ஏழு பியூர் லிலன் காட்டன் சாரி முன்னூத்தி அறுபத்தஞ்சு ரூபாய். Single piece all over India free shipping. YouTube லைவ்லேயே இது வரைக்கும் யாருமே தர முடியாத ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோம், மிஸ் பண்ணிடாதீங்க. சாரி நம்பர் இருபத்தி ஏழுமா. சாரி நம்பர் இருபத்தி எட்டுமா. சாரி நம்பர் இருபத்தி எட்டு. சாரி நம்பர் இருபத்தி ஒன்பதுமா. சாரி நம்பர் முப்பதுமா. சாரி நம்பர் முப்பது. சாரி நம்பர் முப்பத்தி ஒன்றுமா. சாரி நம்பர் முப்பத்தி ஒன்று. சாரி நம்பர் முப்பத்தி ரெண்டுமா. சாரி நம்பர் முப்பத்தி ரெண்டு. நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க மேம். புக்கிங் நம்பர் கீழே பின் பண்ணியிருக்கோம் மேம். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் கால் பண்ணி ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணுங்க. சாரி நம்பர் முப்பத்தி மூணுமா. சாரி நம்பர் முப்பத்தி மூணு நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். சாரி நம்பர் முப்பத்தி நாலுமா. சாரி நம்பர் முப்பத்தி நாலு நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். சாரி நம்பர் முப்பத்தி அஞ்சுமா. சாரி நம்பர் முப்பத்தி அஞ்சு நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். சாரி நம்பர் முப்பத்தி ஆறுமா. சாரி நம்பர் முப்பத்தி ஆறு. சாரி நம்பர் முப்பத்தி ஏழுமா. சாரி நம்பர் முப்பத்தி ஏழு. அடுத்தது சாரி நம்பர் முப்பத்தி எட்டுமா. சாரி நம்பர் முப்பத்தி எட்டு நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். அடுத்தது சாரி நம்பர் முப்பத்தி ஒன்பதுமா. எல்லாமே டிஜிட்டல் பிரிண்ட் பாருங்க, வேற லெவல்ல இருக்கு. சாரி நம்பர் முப்பத்தி ஒன்பது மேனுஃபேக்சரிங் ரேட்ல கொடுக்குறோம். சாரி நம்பர் நாற்பதுமா. சாரி நம்பர் நாற்பது நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். சாரி நம்பர் நாற்பத்தி ஒன்றுமா. சாரி நம்பர் நாற்பத்தி ஒன்று நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். சாரி நம்பர் நாற்பத்தி ரெண்டுமா. சாரி நம்பர் நாற்பத்தி ரெண்டு நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். சாரி நம்பர் நாற்பத்தி ரெண்டு. சாரி நம்பர் நாற்பத்தி மூணுமா. சாரி நம்பர் நாற்பத்தி மூணு நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். அடுத்தது சாரி நம்பர் நாற்பத்தி நாலுமா. முந்நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா ma'am. Three sixty five three sixty five single piece all over India free shipping ma'am. Okay, saree number நாற்பத்தி நாலுமா. சாரி நம்பர் நாற்பத்தி அஞ்சுமா. சாரி நம்பர் நாற்பத்தி அஞ்சு நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். சாரி நம்பர் நாற்பத்தி ஆறுமா. சாரி நம்பர் நாற்பத்தி ஆறு. சாரி நம்பர் நாற்பத்தி ஏழு. கலெக்ஷன்லாம் எப்படி இருக்கு? சாரி நம்பர் நாற்பத்தி ஏழு நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். சாரி நம்பர் நாற்பத்தி எட்டுமா. சாரி நம்பர் நாற்பத்தி எட்டு நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். சாரி நம்பர் நாற்பத்தி எட்டு. சாரி நம்பர் நாற்பத்தி ஒன்பதுமா. சாரி நம்பர் நாற்பத்தி ஒன்பது நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். சாரி நம்பர் ஐம்பதுமா. சாரி நம்பர் ஐம்பது நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். சாரி நம்பர் ஐம்பதுமா. சாரி நம்பர் ஐம்பத்தி ஒன்றுமா. சாரி நம்பர் ஐம்பத்தி ஒன்று நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். சாரி நம்பர் ஐம்பத்தி ஒன்று. சாரி நம்பர் ஐம்பத்தி ரெண்டுமா. சாரி நம்பர் ஐம்பத்தி ரெண்டு நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். சாரி நம்பர் ஐம்பத்தி மூணுமா. சாரி நம்பர் ஐம்பத்தி மூணு நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். சாரி நம்பர் ஐம்பத்தி நாலுமா.
சாரி நம்பர் ஐம்பத்தி நாலு. கலெக்ஷன் ஒவ்வொன்றும் அடிதூளாக இருக்குது சிஸ்டர். டிசைன்ஸ் எல்லாமே பாருங்களேன், different different pattern. Saree number ஐம்பத்தி நாலு, முந்நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா. யாராலையுமே கொடுக்க முடியாத ரேட்டில் கொடுக்குறோம். அது மேனுஃபேக்சரிங் ரேட்டில். சிங்கிள் பீஸ் எடுத்தாலும் all over India free shipping. கட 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 கடன்னு புக்கிங் எடுத்துங்க. சாரி நம்பர் ஐம்பத்தி நாலு. சாரி நம்பர் ஐம்பத்தி அஞ்சுமா. சாரி நம்பர் ஐம்பத்தி அஞ்சு, நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட். சாரி நம்பர் ஐம்பத்தி ஆறுமா. சாரி நம்பர் ஐம்பத்தி ஆறு, நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட். சாரி நம்பர் ஐம்பத்தி ஏழுமா. சாரி நம்பர் ஐம்பத்தி ஏழு. கடகட கடகடன்னு வாங்க மேம். Thirukumaran online shopping பக்கத்தில் யாருக்கெல்லாம் ரெட் கலர் பட்டன் இருக்கோ டக்கு டக்குன்னு டச் பண்ணி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. சாரி நம்பர் ஐம்பத்தி எட்டுமா. சாரி நம்பர் ஐம்பத்தி எட்டு. இப்போதான் சிஸ்டர் உங்கள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறேங்கிறவங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். மற்ற சேனலுக்கும் எங்கள் சேனலுக்கும் உள்ள ப்ரைஸை பாருங்கள். சூப்பரான ப்ரைஸ், மேனுஃபேக்சரிங் ரேட்டில் தருவோம். அது சிங்கிள் பீஸ் எடுத்தாலும் ஃப்ரீ ஷிப்பிங். ஓகேவா? சாரி நம்பர் ஐம்பத்தி ஒன்பதுமா. சாரி நம்பர் ஐம்பத்தி ஒன்பது. சாரி நம்பர் அறுபதுமா. சாரி நம்பர் அறுபது, நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட். சாரி நம்பர் அறுபத்தி ஒன்றுமா. சாரி நம்பர் அறுபத்தி ஒன்று, நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட். சாரி நம்பர் அறுபத்தி ரெண்டுமா. சாரி நம்பர் அறுபத்தி ரெண்டு, நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட். சாரி நம்பர் அறுபத்தி மூணுமா. சாரி நம்பர் அறுபத்தி மூணு, நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட். சாரி நம்பர் அறுபத்தி நாலுமா. சாரி நம்பர் அறுபத்தி நாலு, நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கங்க. சாரி நம்பர் அறுபத்தி நாலுமா. அடுத்தது சாரி நம்பர் அறுபத்தி அஞ்சுமா. சாரி நம்பர் அறுபத்தி அஞ்சு, நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட். சாரி நம்பர் அறுபத்தி ஆறுமா. சாரி நம்பர் அறுபத்தி ஆறு, முந்நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா. Single piece all over India free ஷிப்பிங்மா. Sorry number அறுபத்தி ஏழுமா. சாரி நம்பர் அறுபத்தி ஏழு. சாரி நம்பர் அறுபத்தி எட்டுமா. சாரி நம்பர் அறுபத்தி எட்டு. அடுத்தது சாரி நம்பர் அறுபத்தி ஒன்பதுமா. சாரி நம்பர் அறுபத்தி ஒன்பது, நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட். ஓகேவா? அடுத்தது சாரி நம்பர் எழுபதுமா. சாரி நம்பர் எழுபது. சாரி நம்பர் எழுபத்தி ஒன்றுமா. சாரி நம்பர் எழுபத்தி ஒன்று. சாரி நம்பர் எழுபத்தி ரெண்டு. சாரி நம்பர் எழுபத்தி மூணு. ரிட்டன் கிஃப்ட், Christmas நியூ இயர்க்கெல்லாம் ரிட்டன் கிஃப்ட்டும் அள்ளிட்டு போங்க. சாரி நம்பர் எழுபத்தி நாலுமா. சாரி நம்பர் எழுபத்தி நாலு. சாரி நம்பர் எழுபத்தி அஞ்சுமா. மேனுஃபேக்சரிங் ரேட்டில் தரோம். ஸ்டாக் இருக்கிற வரையும் தான் தருவோம். சாரி நம்பர் எழுபத்தி ஆறுமா. எழுபத்தி ஆறு. சாரி நம்பர் எழுபத்தி ஏழுமா. சாரி நம்பர் எழுபத்தி ஏழு. சாரி நம்பர் எழுபத்தி எட்டுமா. சாரி நம்பர் எழுபத்தி எட்டு, நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட். ஓகேவா? சாரி நம்பர் எழுபத்தி ஒன்பதுமா. சாரி நம்பர் எழுபத்தி ஒன்பது. சாரி நம்பர் எண்பதுமா. கடகட கடகடன் வாங்க மேம். Thirukumaran online shopping பக்கத்தில் யாருக்கெல்லாம் ரெட் கலர் பட்டன் இருக்கோ டக்கு டக்குன்னு டச் பண்ணி சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கம்மா. சாரி நம்பர் எண்பதுமா. சாரி நம்பர் எண்பது, நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட். சாரி நம்பர் எண்பத்தி ஒன்றுமா. சாரி நம்பர் எண்பத்தி ஒன்று, நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட். சாரி நம்பர் எண்பத்தி ரெண்டுமா.
சாரி நம்பர் எண்பத்தி ரெண்டு நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட். சாரி நம்பர் எண்பத்தி ரெண்டுமா. அடுத்தது சாரி நம்பர் எண்பத்தி மூணுமா. சாரி நம்பர் எண்பத்தி மூணு நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட். எண்பத்தி ஏழா? ஃபஸ்ட்டு கரெக்டாக நம்பர் சொன்னனா?
ஃபஸ்ட்டு
நீ தப்பாக சொ நம்பர் எடுத்திருக்க பக்கி. இந்தா இதை பிடி. எண்பத்தி ஒன்று எண்பத்தி ரெண்டு போட்டுறியா? இல்லை. ஆ, சாரி நம்பர் எண்பத்தி ரெண்டுமா. சாரி நம்பர் எண்பத்தி ரெண்டு. சாரிம்மா, அவ தப்பாக எடுத்து கொடுத்துட்டா, நான் அந்த பாண்டிங்லேயே சொல்லிட்டு போகிறேன். சாரி நம்பர் எண்பத்தி ரெண்டுமா. சாரி நம்பர் எண்பத்தி மூணுமா. சாரி நம்பர் எண்பத்தி மூணு. ஓகே, சாரி நம்பர் எண்பத்தி நாலு.
என்ன இது?
என்ன நம்பர் எடுக்கிற? எண்பத்தி மூணுக்கு அடுத்து எண்பத்தி நாலு எடு. கீழே இருக்கு, கீழே இருக்கு, தலைகீழாக இருக்கு. ஆ, எண்பத்தி ஆறு, எண்பத்தஞ்சு, ஆ, எண்பத்தி நாலு கொடு. நீ என்ன குழப்பிடாதடி. சாரி நம்பர் எண்பத்தி நாலுமா. சாரி நம்பர் எண்பத்தி நாலு. சாரி நம்பர் எண்பத்தி அஞ்சுமா. சாரி நம்பர் எண்பத்தி அஞ்சு நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட். சாரி நம்பர் எண்பத்தி ஆறுமா. சாரி நம்பர் எண்பத்தி ஆறு நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட். அடுத்தது சாரி நம்பர் எண்பத்தி ஏழுமா. சாரி நம்பர் எண்பத்தி ஏழு நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட். ஓகேவா? அடுத்தது சாரி நம்பர் எண்பத்தி எட்டுமா. சாரி நம்பர் எண்பத்தி எட்டு நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட். சாரி நம்பர் எண்பத்தி எட்டுமா. அடுத்தது சாரி நம்பர் எண்பத்தி ஒன்பதுமா. சாரி நம்பர் எண்பத்தி ஒன்பது நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட். சாரி நம்பர் எண்பத்தி ஒன்பதுமா. அடுத்தது சாரி நம்பர் தொண்ணூறு. சாரி நம்பர் தொண்ணூறு நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட். சாரி நம்பர் தொண்ணூறுமா. அடுத்தது சாரி நம்பர் தொண்ணூற்றி ஒன்று. சாரி நம்பர் தொண்ணூற்றி ஒன்று நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட். கட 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 வாங்க. Thirukumaran online shopping பக்கத்தில் யாருக்கெல்லாம் ரெட் கலர் பட்டன் இருக்கோ டக்குன்னு டச் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சாரி நம்பர் தொண்ணூற்றி ரெண்டுமா. சாரி நம்பர் தொண்ணூற்றி ரெண்டு. சாரி நம்பர் தொண்ணூற்றி மூணுமா. சாரி நம்பர் தொண்ணூற்றி மூணு. சாரி நம்பர் தொண்ணூற்றி நாலுமா. சாரி நம்பர் தொண்ணூற்றி நாலு நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட். அடுத்தது சாரி நம்பர் தொண்ணூற்றி அஞ்சுமா. சாரி நம்பர் தொண்ணூற்றி அஞ்சு நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட். ஓகேவா? அடுத்தது சாரி நம்பர் தொண்ணூற்றி ஆறுமா. சாரி நம்பர் தொண்ணூற்றி ஆறு நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட். சாரி நம்பர் தொண்ணூற்றி ஆறுமா. அடுத்தது சாரி நம்பர் தொண்ணூற்றி ஏழுமா. சாரி நம்பர் தொண்ணூற்றி ஏழு நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட். சாரி நம்பர் தொண்ணூற்றி ஏழுமா. அடுத்தது சாரி நம்பர் தொண்ணூற்றி எட்டுமா. சாரி நம்பர் தொண்ணூற்றி எட்டு நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட். சாரி நம்பர் தொண்ணூற்றி எட்டு. சாரி நம்பர் தொண்ணூற்றி ஒன்பதுமா. சாரி நம்பர் தொண்ணூற்றி ஒன்பது.
லாஸ்ட் ஃபைனல் கலெக்ஷன் அவ்வளோதானா? தொண்ணூத்தொம்பது கலெக்ஷன், ஃபைனல் கலெக்ஷன் தொண்ணூற்றி ஒன்பது. ஓகேவா? நம்பர் தெரியிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. புக்கிங் நம்பர் இந்த நம்பர் தான் மேம். இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் கால் தான் பண்ணணும், நார்மல் கால் பண்ணாதீங்க. வாட்ஸ்அப் கால் பண்ணி உங்கள் ஆர்டரை உடனே கன்ஃபார்ம் பண்ணுங்கள். Your order கன்ஃபார்ம்னு மெசேஜ் வந்துட்டுனாவே பேமெண்ட் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட்டும் அட்ரஸும் உடனே அனுப்பிடுங்கம்மா. ஓகேவா? Thirukumaran online shopping பக்கத்தில் யாருக்கெல்லாம் ரெட் கலர் பட்டன் இருக்கோ டக்கு டக்குன்னு டச் பண்ணி சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. Thank you, bye.